வணக்கம். இன்றைக்கி தமிழ்நாடு பூரா வந்து பேச்சு, கோயம்புத்தூரில் ஒரு மாணவி கூட்டு பலாத்காரம் செய்யப்பட்டிருக்காங்க. சரியாக ஒரு வருஷத்துலேருந்து 1.5 வருஷம் வரைக்கும் இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சென்னையில் அண்ணா யூனிவர்சிட்டியில் இது போன்ற ஒரு சம்பவம் நடந்து அது ஒரு பெரிய இஷ்யூ ஆகி கடைசியில் வந்து அந்த குற்றவாளிக்கு தண்டனை கிடைச்சிதா, உண்மையிலேயே குற்றவாளிகள் யார், என்ன ஏது, அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே அமுங்கி போச்சு. அந்த சமயத்தில் வந்து ஒரு பெரிய பரபரப்பாக இருந்தது, யார் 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 அப்படின்னு சொல்லிட்டு. கடைசியில் அந்த சாரும் யாருன்னு தெரில, குற்றவாளிக்கு தண்டனை கிடைச்ச மாதிரியும் தெரில. கடைசியில் அந்த கேஸ் வந்து அப்படியே அமுங்கி போச்சு. இப்போ அடுத்து கோயம்புத்தூரில் இது போன்ற ஒரு சம்பவம் நடந்திருக்குது. இது போன்ற சம்பவங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குற்றம் செய்தவனுக்கு கடுமையான தண்டனை கிடைக்காத வரைக்கும், அதுவும் வெகு சீக்கிரம் கிடைக்காத வரைக்கும் இந்த மாதிரியான குற்றங்கள் வந்து தொடர்கதையாகவே தான் இருந்துக்கிட்டு இருக்கும். இதுக்கு உண்டான கடுமையான சட்டங்களை எழுதி இயற்றி அதை நிறைவேற்ற வேண்டியது ஆட்சியில் இருக்கிறவங்களும் நீதி பரிபாலனை செய்கிறவங்களும் இவங்க தான் பண்ணணும் அது. ஆனால் அவங்க பண்ணுறதுக்கு தயார் இல்லை. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரியான குற்றங்கள் செய்கிறவங்க பேக்ரவுண்டு பார்த்திங்கன்னா அரசியல் செல்வாக்கு உள்ளவங்களாம் இருக்காங்க. அப்படிங்கும்போது எப்படி அந்த மாதிரியான சட்டங்கள் வரும்? இதை நம்ம எப்படி எதிர்பார்க்க முடியும்? சத்தியமாக எதிர்பார்க்க முடியாது. பாதிக்கப்படுறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா சாமானிய மக்கள் தான். பெரிய அளவில் யாரும் வந்து பெரிய கோடீஸ்வரர்களாக அவங்களாம் வந்து பாதிக்கப்பட போகிறது கிடையாது. அதே சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் கல்லூரி மாணவிகளாக இருக்கட்டும், இல்லைன்னா படிக்கிறதுக்காகவும் சரி, வேலை விஷயமாகவும் ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு போகிறவங்க ரொம்ப ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். தீதும் நன்றும் பிறர் தர வாரா அப்படின்னு சொல்கிற மாதிரி மற்றவங்க தராமல் எதுவும் வர்றது கிடையாது. ஆனால் அதுக்கு நம்ம இடம் கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இந்த மாதிரியான இதை வந்து அனுபவிச்சு தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. ஏன்னா இந்த மாதிரியான காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய காலம், சுச்சுவேஷன் அந்த மாதிரி இருக்குது. கடுமையான சட்டங்களோ தண்டனையோ கிடையவே கிடையாது. இது வந்து இந்தியா, அதுலேயும் குறிப்பாக தமிழ்நாடு நாகரிக வளர்ச்சிங்கிறதெல்லாம் வந்து இன்னும் மக்கள் நாகரிக வளர்ச்சி அடையவே இல்லை அப்படிங்கிறது தான் இந்த மாதிரியான சம்பவங்கள் நமக்கு எடுத்துக்காட்டுறது. தெலுங்கானாவில் வந்து இது ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவம்னு நினைக்கிறேன். இதே மாதிரியான தப்பு ஒரு டாக்டர் விஷயத்தில் நடந்து, ஒரு லேடி டாக்டர். ஆனால் அதில் என்ன பண்ணாங்க, அந்த குற்றவாளிகளை வந்து சரியான ஒரு இதில் இடத்துல வச்சு என்கவுண்டரில் போட்டு தள்ளிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு அதுக்கப்புறம் அந்த மாதிரியான சம்பவங்கள் நடந்த மாதிரியே தெரியல. இது மாதிரியான தமிழ்நாட்டிலே வந்து பார்த்திங்கன்னா என்கவுண்டரில் ஒரு 4 பேரை குற்றவாளிகளை போட்டு தள்ளிட்டாங்க அப்படின்னா இந்த மாதிரியான சம்பவங்கள் குறையும் அப்படிங்கிறது உறுதி.